மாத இறுதியில் வரும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் மே 1ஆம் தேதி சிவில் சமூகத்தோடு சந்திப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் ஆட்சி நிர்வாகத்தில் சிறுபான்மையினர் உள்வாங்கப்படாமை பற்றி எடுத்துரைக்கப்படும் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. GSP plus வரிச்சலுகை குறித்த மீளாய்வுக்காக இம்மாதம் இறுதியில் நாட்டுக்கு வருகை தரவுள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழுவினர் எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதி மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக செயற்பாளர்களோடும் விரிவான சந்திப்பு நடத்தவிருக்கிறார்கள். இதன் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் பிரயோகம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் எடுத்துரைக்க உள்ளதாக சிவில் சமூக செயற்பாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவை குறிப்பாக இந்த விடயத்தில் தற்போதைய ஆட்சி நிர்வாகத்தில் சிறுபான்மை tamil முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தீர்மானம் மேற்கொள்வதற்கான பதவிநிலைகளுக்கு பெருமளவில் உள்வாங்கப்படாமை தொடர்பில் இங்கு கரிசனை கொள்ளப்பட போவதாக தெரிவிக்கப்படும். அதே வேளையில் இந்த விடயம் தொடர்பாக இன்றைய மௌவிய பத்திரிகை ஒரு பிரதான தலைப்பை தருகிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். GSP plus රැකගන්න ත්‍රස්තවාදයේ වළකන පනත ඉක්මනින් හකුලායි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்ற காலம் இன்றைய மௌவிய பத்திரிகை பிரதான தலைப்பாக சொல்கிறது. எனவே நாட்டுக்கு GSP வரிச்சலுகையை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை கடந்த 2007ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டது. எனவே 2023 2024 கால பகுதியில் அவர்கள் வழங்கிய ஐரோப்பிய ஒன்றியம் 27 கட்டளைகள் அல்லது நிபந்தனைகளை வழங்கும். அந்த 27 பூர்த்தி செய்தால் இந்த GSP கிடைக்கும். எனவே அதில் முக்கியமான ஒரு கட்டளையாக இருப்பது இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்து. எனவே அந்த விடயத்தை இந்த GSP plus வரிச்சலுகையை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கம் மீள பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரசு தகவலை மையப்படுத்தி இந்த தகவல் வெளியாக இருக்கிறது. எனவே GSP plus வரிச்சலுகை பெற வேண்டும் என்றால் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பான விடயத்தில் அதிக கரிசனையை இந்த ஐரோப்பிய குழு கொள்ளும். எனவே அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கிக் கொள்வதற்கான விடயத்தை அரசாங்கம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக இன்றைய மௌவிய பத்திரிகை அது தொடர்பான பிரதான தலைப்பாக வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.